ஆ செட்டை ஆஃப் பண்ணிடுங்க, குறை குறைன்னு சத்தம் கேட்குது. ஏ சிட்டிக்குள்ள வேண்டாம், அவருக்கு ஒரே டென்ஷன்.
பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. நீயும் இனிய தமிழ் மொழியும் தமிழினம் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் பரிதும் எங்கள் மண் பணியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துதித்தெழுவோம், புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
தொடர்ந்து சுடர்.
மட்டும் கட்டணம் இலவசம் என்று அறிவிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது? ஏன் வருகிறது? முன்னாடி நிற்பவன் பிரபாகரன் மகன் என்பதால் வருகிறது. என்ன கேட்க நாதி கிடையாது. ஏன் இந்த கட்சிகள் இதற்கு வணக்கம் செலுத்தலை, ஒரு அறிக்கை விடலை? ஏன் விடுவதில்லை? ஏன்? இதில் அவர்களுக்கு அரசியல் இல்லை.
அரசியல் இல்லை, இதில் வாக்கு இல்லை என்று கருதுகிறார்கள். அதனால்தான் சிக்கலின் உடன் பிறந்தானே, இதை பேசாது போனால் நாம் வெல்ல முடியாது என்கிற நிலையை உருவாக்காத வரை இவர்கள் பேச மாட்டார்கள். இவர்கள் பேசாததால் இந்திய நாட்டை, இந்திய துணைக்கண்டத்தை ஆள்கிற காங்கிரஸ் பிஜேபிக்கு வசதியாக போய்விட்டது. வாயை திறக்க மாட்டார்கள், தேவையில்லை.
എന്ത് കാണാനാ നിൽക്കണ?
இப்போது தெரிகிறதா ஏன் நாம் வென்றாக வேண்டும் என்கிற தேவை? நாம் தமிழர் கட்சி ஏன் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற அவசியம்?